கலாச்சாரம் வழிபாடு வரலாறு அறிவியல் எல்லாத்தையும் கொடுத்து அந்த மொழியே வந்து ஜானி என் கூப்ப காட்டு முராண்டி மொழி உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்கு உங்க தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளா உங்களை என்ன படிக்க வச்சாலும் கேட்டா அப்ப திருக்குறள் இந்த இந்த சிலப்பதிகார மனிதர்களை ஐநூறு நூறு பதிக்கு பத்து பரிபாடல் இந்த சங்க இலக்கியங்களை எழுதி கொடுத்தவன எல்லாம் எங்க தமிழ் தாய் படிப்பிருக்கு இல்லையா தமிழ சனி சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினார் சனியில் தான் இருக்கீங்க நீங்க என் மொழியவே இழிவாய் அது ஒன்றும் இல்லைங்க போது அப்புறம் சமூக மாற்றம் அப்புறம் சீர்திருத்தம் அப்புறம் அரசியல் அடிப்படையே தப்பா இருக்கு இருக்கா இல்லையா அதை மட்டும் என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலக நெறி ஒன்று வாழ்வியல் நிறுத்திக்கொள்ள அத மலம் தந்தை ஒரு எதிரி இளங்கோவடிகள் ஒரு எதிரி இந்த திருவள்ளுவை ஒரு எதிரி என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பை சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது அப்புறம் திருப்பி அவரை அந்த கொள்கை வழிகாட்டி எந்த இடத்துல கொள்கை வழி